மேஷராசிக்காரர்களுக்கு அற்புதமான நன்மைகள், திருப்பங்கள், மாற்றங்கள், முன்னேற்றங்கள், ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய நிலைமையில் இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய அளவில் நல்ல அளவில் அமைஞ்சிருக்கு. உண்மையை சொல்லப்போனால் ராஜ கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய நான்கு கிரகங்களும் இப்போது மிக நல்ல அமைப்பில் மேஷராசிக்காரர்களுக்கு இருக்குது. குரு ஏற்கனவே இருந்த ராசியில் இருந்த நிலைமை மாறி இப்போது தனவரவை, பண லாபத்தை கொடுக்கக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். அதை போலவே லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே மாறக்கூடிய லாப சனி என்கின்ற பதினோராம் இடத்து சனி அமைப்பு இருக்கிறது. ஆறு பன்னிரெண்டாம் இடங்கள் அச்சுக்களில் தான் பதினெட்டு வருஷங்களுக்கு ஒரு முறை நல்ல பலன்களை கொடுப்பாங்க ராகு கேதுக்கள். அதுவும் அப்படியே இப்போ வந்து பன்னிரெண்டு ஆறு போன்ற இடங்கள்ல இருக்குது. ஆக என்ன, பன்னிரெண்டு ராசிகள்லேயே முதன்மை ராசி மேஷம் என்பதைப் போலவே இப்பொழுது முதன்மையான ராசி பலன்களும் மே மேஷராசிக்காரங்களுக்கு தான் மிகப்பெரிய அளவில் நல்லா இருக்குது. ஆக மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி லாபங்கள், பணவரவுகள், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய தன்மை, சொல் வாக்கு பலிக்கக்கூடிய தன்மை, எல்லா நிலையிலையும் அவர் சொல்லிட்டார்ப்பா அதை செஞ்சிடலாம் அப்படின்ற அளவிற்கு உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம் போன்றவைகள் உயரக்கூடிய மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். ஒரு தனி ஒரு கிரகம் பலன் கொடுக்கறது இல்லைங்க. பொதுவாகவே குரு பெயர்ச்சி அப்படின்னு சொன்னால் மற்ற கிரகங்களையும் பார்த்துக்கணும். ஒன்பது கிரகங்கள் இருக்கின்றன. இதில் வந்து ராகு கேதுக்கள் கிட்டத்தட்ட ஒற்றை கிரகமாக கருதப்பட வேண்டும். அப்போ அந்த ஒன்பது கிரகங்களில் பெரும்பாலான வருட கிரகங்கள் எவர் ஒருவருக்கு நல்லவைகளை செய்கிறதோ அவர்களுக்கு கோச்சார அடிப்படையில் நல்ல பலன்கள் இருக்கும். தசாபுக்திகள் என்று சொல்லப்படக்கூடிய பிறந்த ஜாதக அமைப்பில் கொஞ்சம் கடினமான பலன்கள் இருந்தாலும் கூட இந்த கோச்சாரம் ஓரளவிற்கு அதை தகித்து அதை தணிக்கக்கூடிய செயல்களை செய்யும் என்பதால் இப்பொழுது பதினொன்றாம் இடத்தில் சனி, இரண்டாம் இடத்தில் குரு, ஆறு பன்னிரெண்டாம் இடங்களில் ராகு கேதுக்கள் என்பது மேஷராசிக்காரர்களுக்கு பிரமாதமான அமைப்பு. ஐயா என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாலிப பருவத்தில் இருப்பவர்களுக்கு திருமணம் போன்ற குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய தன்மை, நீங்கள் யாரை விருப்பப்பட்டீர்களோ அவர்களையே அப்படியே மங்களகரமாக கைப்பிடிக்கக்கூடிய ஒரு நல்ல தன்மைகள் இளைய பருவத்து மேஷராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. பெரியவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா சிறுவர்களை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய இளைய பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே மங்கள விஷயங்கள் நடக்கவே இல்லை. பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், இப்படி பார்த்துட்டு இருக்கேன், அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கேன், எதுவும் சரியாக அமையலை. இது எல்லாமே இன்னும் ஒரு ஆறு மாதத்திற்குள்ள திருமண உறுதி அமைப்புகள், அதைவிட மேலாக திருமணமே நடத்தி காக்கக்கூடிய தன்மை, குடும்பம் அமையக்கூடிய தன்மை, எல்லா நிலைகளிலேயும் பணவரவு, வேலை, தொழில், வியாபாரம் போன்றவைகள் முன்னேற்றமாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய சுய தொழில் செய்யக்கூடிய வியாபார பெருமக்கள், விவசாய பெருமக்கள் எல்லாருக்குமே இந்த குரு பெயர்ச்சி நல்ல விதமான தனலாபத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. வேலை அமைப்புகளில் இது வரைக்கும் சங்கடங்கள், ஒரு ப பதவி உயர்வு கிடைக்கல, ஒரு சம்பள உயர்வு கிடைக்கல, நல்ல வேலையே கிடைக்கலங்க, வேலை கிடைச்சாலும் சம்பளம் கிடைக்கல, என்ன பண்ணுறதுனே தெரியல, இந்த மாதிரியான ஒரு பொருத்தமில்லாத துறைகளில் இருந்து கொண்டிருந்த இளைய பருவத்தினருக்கு நீங்கள் என்ன படிச்சீங்களோ அதிலேயே நல்ல வேலைகள் கிடைக்கக்கூடிய இரண்டு ஆறு பத்தாம் இடங்கள் வலிமையாக இருக்கக்கூடிய மிக யோக பலன்கள் இப்போது நடக்கும். எட்டாம் இடம் சுபத்துவமாக இருக்கிறது, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். கடந்த ஒரு வருஷமாகவே பங்குச்சந்தை போன்ற யூக வணிக அமைப்புகளில் தோற்று போனவர்கள், ஃபேஸ்புக்கில் பணம் விட்டுட்டேன், யூடியூப்பில் பணம் விட்டுட்டேன், இன்ஸ்டாகிராமில் பணம் விட்டுட்டேன், யாரோ ஒருத்தர் கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகம் இல்லாதவர் சும்மா ஒரு உதவி செய்ய போக அதில் ஒரு பெரிய லாஸ் வந்துருச்சு, பண நஷ்டம் வந்துருச்சு என்பது போன்ற தொழில் அமைப்புகள், நட்பு வட்டாரங்கள், குடும்ப வட்டாரங்களில் பணத்தை இழந்தவர்கள், நஷ்டப்பட்டவர்கள் எல்லாருக்குமே இழந்த பணம் அப்படியே நேர்மையான வகையில் திரும்பி கொடுக்க போகக்கூடிய இந்த ஆறு மாதத்திற்குள் பண வரவுகள் நிறைவாக இருக்கக்கூடிய, எல்லாவற்றிலும் நன்மையாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாற்றம் நிறைந்த குரு பெயர்ச்சியாக மேஷராசிக்காரங்களுக்கு இந்த பயிற்சி இருக்கும். திருமணமான பெண்களுக்கு கணவர் குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகக்கூடிய தன்மை, முக்கியமாக குழந்தைகளுடைய படிப்பை பற்றி கவலைகள் விலகக்கூடிய ஒரு அமைப்பு, திருமணம் ஆகாத பெண்களுக்கு யார் வாழ்க்கை துணைவர் என்பது போன்ற அறிமுகம் காட்டக்கூடிய எல்லாவற்றிலும் ஒரு நிறைவுகள் இருக்கக்கூடிய அற்புதமான மாற்றம் நிறைந்த குரு பெயர்ச்சியாகவே இந்த பயிற்சி இருக்குது. வெளிநாடு போகணும், எட்டாம் இடம் கொஞ்சம் கூடுதல் சுபத்துவமாக இருக்கிறனால தூர இடங்களுக்கு போக வேண்டும், பயணத்தின் மூலமாக நன்மைகள் அடைய வேண்டும், வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும், ஒரு வெளி மாநிலத்தில் போய் ஏதேனும் ஒரு சாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கவர்களுக்கு கூட அதற்கான அனுமதிகள் கிடைக்கக்கூடிய, உங்களை நம்பி உங்களுடைய பெற்றோர்கள் தூர இடங்களுக்கு அனுப்பக்கூடிய மிகச்சிறப்பான மாற்றங்கள் நிறைந்த அற்புதமான குரு பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது. மேஷராசிக்காரர்கள் அனைவருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இந்த குரு பெயர்ச்சி.